முடிச்சூர் ஊராட்சி பகுதியில் திமுக சார்பில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் தொகுதி வேட்பாளர் பங்கேற்பு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தாம்பரம் அடுத்த முடிச்சூர் ஊராட்சி பகுதியில் புனித தோமையார்மலை திமுக ஒன்றிய செயலாளர் ஜி.கே. ரவி தலைமையில் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் ஆ. விநாயகமூர்த்தி வரவேற்புரை ஆற்றினார். இதில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் என். மருது கணேஷ் கலந்து கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எவ்விதமாக பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். கூட்டத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி, நெஸ்லே கம்யூனிஸ்ட் கட்சி அனில்குமார், மதிமுக ஜெயசீலன், விசிக பாஸ்கர், முடிச்சூர் கிளைக்கழக செயலாளர்கள் V S. Ramesh, V R. Kumar, Sunil Matthew, Kandasamy, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சத்யசந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் மஞ்சு ஜெயபால் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் நிறைவுக்கு பின்னர் மதனபுரம் பீமேஸ்வரர் கார்டன் பகுதியில் தொகுதி பார்வையாளர் மருது கணேஷ் அவர்கள் கழகத்தினருடன் வீடு வீடாக சென்று ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலுவை ஆதரித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
இருக்கிற பிரதமர் வந்து வாய் திறந்தா பொய் தான். அன்னைக்கு ஒரு அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா போடுறாங்க. இந்த இன்னைக்கு புதுசாக ஒன்று சொல்லியிருக்கிறான், ஊழல்லாம் பணத்தை வாங்கி ரெடி பண்ணி நாங்கள் திரும்பி உங்களுக்கெல்லாம் பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறோம். பார்த்துருக்கீங்களா? நேற்று தந்தி நியூஸில் பாருங்கள். இன்னைக்கு திரும்ப போடுவோம் போல நேர்காணலில் மோடியே பேசுகிற போலமா பார்த்தீங்களா? அதை சீட்டு கம்பெனி மாதிரி 100 ரூபா கட்டின 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டில் பணத்தை போடுறாங்க. அந்த மாதிரி நேற்று நடந்து இன்னைக்கு மறந்துடுவாங்க. நேற்று சொன்ன பொய்யை நம்ம அந்த மாதிரி மறந்துடுவாங்க. மோடி சொன்னதை இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா அதை நம்புவோம். அதை நம்ம எப்படி சொல்லணும், ஞாபகப்படுத்தணும். முடிச்சூரில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு கூட்டணி கட்சி ஓட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. அது நான் சொல்லி தான் தெரியும் அவசியமே கிடையாது உங்களுக்கு. இது ஒருங்கிணைத்துக்கு ஆள் இல்லாமல் இருந்தீங்க நீங்கள் முடிச்சூரில் இல்லையா? போன 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒருங்கிணைத்ததுக்கு என்ன மாதிரி ஒரு ஒன்று செயலாளர் ஜெயித்த மாதிரி வந்த பிறகு தான் இது ஒருங்கிணைத்து இந்த இடத்துல வந்து கொண்டாடுது. இத்தனை காலமாக சுயேட்சை தலைவர் தான் வந்திருக்காங்க இல்லையா? இதுதான் முதல் தடவாக சுயேட்சை தலைவர் தான். இன்னைக்கு ஒற்றுமை கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு துணைத் தலைவர், 8 வார்டு நம்பரு, 8 9 9 வார்டு நம்பரு இன்னைக்கு வந்து முடிச்சூரில் வந்து
வெற்றி நமக்கு தெரிய வரும். இன்னைக்கு அந்த மகளிர் திட்ட பயணத்திட்டம் மூலம் இந்த 2.5 ஆண்டு காலத்துல 45 கோடி லட்சம் தடவை மக்கள் பெண்கள் பயணம் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு எந்த விதத்துல ஒரு நிச்சயமா ஒரு மாசத்துக்கு ஒரு 850 ரூபா அது மூலியமா அவங்களுக்கு மிச்சமாகும். இப்படி ஒண்ணு சொல்லிக்கொண்டே போகலாம். திமுக ஆட்சியில இது வந்து இந்த 2.5 ஆண்டு ஆட்சி காலத்துல, ஏற்கனவே ஐயா கலைஞர் ஆட்சி காலத்துல 96ல 2001 வரையும் 2006லேருந்து 2011 வரையும் ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக இப்போ நம்ம தலைவர் தொடர்ந்து செய்து வருகிறார். இது மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள். நிச்சயமாக மக்கள் ஓட்டளிக்க தயாராக இருக்கிறார்கள். ஏன் இங்கே பிஎல்ஏ 2லாம் கேட்டேன்னா, நீங்கள் தான் வந்து இயக்கத்திற்கு இதயம் போன்றவர்கள். எப்படி ஒரு மனுஷனுக்கு இதயம் இல்லை என்றால் அவன் வாழ முடியாதோ, அவன் செயல்பாடு என்பது முற்றிலும் நின்று போகுமோ, அதே போல தான் இயக்கத்திற்கு பாக முகவர்கள் பிஎல்ஏ 2ன்றவங்க. உங்கள் பணி தான் தலைமை கழகம் நினைக்குது. நீங்கள் இயங்கினால்தான் திமுக கழகம் இயங்கும். நீங்கள் இயங்கினால்தான் திமுக கழகம் வெற்றி பெறும். ஏன்னா இங்கே இருக்கிற பாக முகவர்கள், கவுன்சிலர்கள், கிளை செயலாளர்கள் மற்றும் மகளிர் அணி தோழியர்கள், இளைஞரணி தம்பிமார்கள், இவங்க தான் அந்த பகுதியில் இருக்கிற மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள். நீங்கள் தான் போய் சொல்லணும் மோடி என்ன செஞ்சு.